வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்க முயற்சி செய்யும் ஒரு எளிய முயற்சி. தனிப்படர் மிகுதி அதிகாரம் பார்த்துட்டு இருக்கோம். பிரிவாற்றமையால் தலைவி வந்து தன்னுடைய துன்பத்தை வந்து பல்வேறு விதமாக நம்மகிட்ட சொல்கிற மாதிரி இருக்கு. விருமாண்டி, கமலுடைய விருமாண்டி திரைப்படத்தில் ஒரு டைலாக் வரும் இல்லையா, வீரம்னா என்னன்னு தெரியுமா, பயம் இல்லாத மாதிரி நடிக்கிறது. கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு கேள்வியை வள்ளுவருடைய தலைவி வந்து தலைவனை பார்த்தோ இல்லை நம்மளை பார்த்தோ சுற்றத்தை பார்த்தோ கேட்கிறார். வீழ்வாரின் இன்சொல் பெறாது, வீழ்வாரின் இன்சொல் பெறாது உலகத்து வாழ்வாரின் வன்கணாரில். வீழ்வாரின் இன்சொல் பெறாது உலகத்து வாழ்வாரின் வன்கணாரில். போருக்காகவோ வேறு ஏதோ ஒரு விஷயங்களுக்காக தலைவன் பிரிஞ்சு போயிடுறான். பிரிந்து போய் போர் செய்து கொண்டிருக்கின்ற அவன் வலியவனா, அவன் கொடியவனா, அவனுடைய வன்மை பெரியதா இல்லை என்னுடைய வன்மை பெரியதான்னு கேட்டால் அவ சொல்றா, அவன்லாம் பெரிய ஆளுன்னு நினைக்கிறீங்க, ஆனால் அவன் இல்லை. நிஜமாகவே வந்து நாம் வந்து ஒருவரிடம் மனதை பறிகொடுத்து அவருக்காக வீழ்ந்திருக்கும் பொழுது அவற்றிலிருந்து ஒரு வார்த்தை கூட கேட்காமல், ஒரு இனிய சொல்லை கூட நான் கேட்காமல், எந்த நம்பிக்கையில் என்னோடு நானே போராடி கொண்டிருக்கிறேனோ என்னை விட அவன் பெரிய வலியவனா அப்படின்னு ஒரு கேள்வி, ஒரு ஒரு என்ன சொல்றது, என்னுடைய துன்பத்தை விட அவனுடைய துன்பம் பெரிதா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிறாங்க. வன்கணாருங்கிற வார்த்தைக்கு மற்ற உரையாசிரியர்களுடைய இது வந்து கொடியவர் யார், வன்மை உடையவர் யார் அப்படின்லாம் சொல்றாங்க. கலைஞருடைய உரை, கலைஞர் கருணாநிதியுடைய உரை வந்து கல் நெஞ்சம் உடையவர் யாருன்னு சொல்லுது. கிட்டத்தட்ட அது ஒரு நல்ல பொருத்தமான உரை இந்த இடத்துல தோணுச்சு. யாருடைய நெஞ்சத்தின் திண்மை, வன்கணார் என்பது வந்து யாருடைய நெஞ்சத்துடைய திண்மை வந்து பெரிது, போர்க்களத்தில் நின்று போராடக்கூடிய தலைவனை விட. ஏனென்றால் அவன் தெரிந்த எதிரிகளோடு போராடுகிறான், கண்ணுக்கு முன்னாடி தெரிந்த எதிரிகளோடு போராடுகிறான். ஆனால் எந்த நம்பிக்கையுமே இல்லாது, உண்மை அவன் வருவானா மாட்டானா, என்னை தேடி வருவானா மாட்டானாங்கிற எந்த நம்பிக்கையும் இல்லாது, எந்த இன்சொல்லும் இல்லாது, என்னோடு நான் ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டிருக்கிறேன் அல்லவா, அதனால என்னை தான் வந்து நான் என்னுடைய நெஞ்சம்தான் வலிமையானது அவனை விட அப்படின்னு சொல்றேன். எப்படி வந்து தன்னோடு தான் போராடுற போராட்டம் மிகப்பெரிய போராட்டம். அதுவும் நம்பிக்கையே இல்லாத மொத்த சூழல் வந்து இன்சொல் இல்லாமல் இருண்ட சூழலாக இருக்கும் பொழுது அதில் நான் எந்த நம்பிக்கையோடு போராடி கொண்டிருக்கிறேனோ என்னை விடவா அவனுடைய நெஞ்சம் வலியது அப்படின்னு வாய்ப்பில்லை தான். இன்னொரு தடவை பார்க்கலாம். வீழ்வாரின் இன்சொல் பெறாது உலகத்து வாழ்வாரின் வன்கொணாரில். இப்படி வாழ்றோமே நாங்கள் தான் வலியவர்கள்னு சிந்திக்கலாம் நண்பர்களே, தொடர்ந்து சிந்திக்கலாம். நன்றி.